210 வருஷத்துக்கு முன்னாடி நான் நிக்கிற இதே இடத்துல கிட்டத்தட்ட 50,000 பேர் இறந்திருக்காங்கன்னா நம்ப முடியுதா? இப்ப பார்க்க ரொம்ப அமைதியா ஒரு விவசாய நிலமா இருக்க இந்த இடத்துல ஒரு ரத்த வெள்ளமே ஓடி உலக வரலாறே மாறி போச்சுன்னா நம்ப முடியுதா? Napoleon போனபார்ட் பத்தி நம்ம நிறைய பேர் படிச்சிருப்போம். அந்த காலத்துல ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்த ஒரு பிரெஞ்சு எம்பரர். அவ்வளவு பவர்ஃபுல்லான Napoleon கடைசியா சண்டை போட்டு தோத்த இடம் இந்த இடம் தான். இப்ப நான் எங்க இருக்கேன்னா பெல்ஜியமோட கேபிட்டல் பிரசல்ஸ் பக்கத்துல வாட்டர்லூ அப்படின்ற பிளேஸ்ல இருக்கேன். இங்க தான் 1815ல ஜூன் 18ஆம் தேதி பேட்டில் ஆஃப் வாட்டர்லூ நடந்தது. அந்த பக்கம் Napoleon கிட்ட 72,000 சோல்ஜர்ஸ், எதிரில் பாத்தீங்கன்னா டியூக் ஆஃப் வெல்லிங்டனோட ஆர்மில 68,000 பேர். இதுல பிரிட்டிஷ், டச், பெல்ஜியன், ஜெர்மன் சோல்ஜர்ஸ்னு எல்லாரும் இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பிரஷியன் ஆர்மி கிட்ட 45,000 பேர். கிட்டத்தட்ட அன்னைக்கு 2 லட்சம் பேர் இங்க சண்டை போட்டிருக்காங்க. இந்த பேட்டில் பத்தின வீடியோஸ் நிறைய யூடியூப்ல இருக்கும். அன்னைக்கு அவர் Napoleon ஜெயிச்சிருக்க வேண்டியது, அவர் தோத்ததுக்கு காரணம் அன்னைக்கு அவர் நினைச்ச மாதிரி எதுவுமே நடந்திருக்காது. வெதர்ல இருந்து அவரோட சோல்ஜர்ஸ் வரைக்கும் அவர் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்காதனால தான் அவர் தோத்துட்டாரு. இந்த ஒரு நாள் போர் உலக வரலாற்றையே மாத்திருச்சு. நெப்போலியனோட ஆட்சி முடிவுக்கு வந்துச்சு. 23 வருஷமா நடந்த போர் பிரெஞ்சு எப்படியாவது யூரோப்பை டாமினேட் பண்ணணும்னு நினைச்ச அட்டம்ப்ட்ஸ் எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்துச்சு. பிரிட்டிஷ் எம்பையரோட ஆதிக்கம் ஆரம்பிச்சது. இந்தியா மேல பிரிட்டிஷ் பிடி இன்னும் அதிகமாச்சு. இந்த போரோட இம்பாக்ட் எவ்வளவு இருந்துச்சுன்னா அடுத்த 100 வருஷத்துக்கு யூரோப்ல வேற பெரிய போரே நடக்கல. 1914ல வேர்ல்டு வார் 1 ஆரம்பிக்கிற வரைக்கும். இந்த போர்ல நெப்போலியனை தோக்கடிச்சதுனால டியூக் ஆஃப் வெல்லிங்டன் பிரிட்டிஷ் ஹீரோவா ஆயிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்ல, இந்த பிரிட்டனோட பிரைம் மினிஸ்டராவும் ஆனாரு. அவர் ஞாபகார்த்தமா தான் ஊட்டிலையும் நியூசிலாந்துலயும் வெல்லிங்டன்ற பேர்ல ஊரே இருக்கு. லண்டன், யூஎஸ், கனடான்னு நிறைய ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா வாட்டர்லூன்னு ஒரு பிளேஸ் இருக்கும். அந்த பேர் வர காரணமும் இந்த இடம் தான்.